Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸோட தாங்க வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கலம்கரி சில்க் சாரீ வெரைட்டிஸ் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப யூனிக்காகவும் புதுமையாகவும் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ். ஒவ்வொரு சாரியும் வந்து பார்த்திங்கன்னா யூனிக் பேட்டர்னோட இருக்கும். ஸோ ஒரே பேட்டர்னுங்க, வேறு வேறு கலர் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒவ்வொரு சாரியும் தனித்துவமாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, அப்படி சாரியில் என்ன தனித்துவம் இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சாரீ எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கலம்கரி கலெக்ஷன்ஸ் அப்படின்னும் போது உங்களுக்கு உருவங்கள் நிறைஞ்சிருக்கும். ஸோ ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு பேட்டர்னாக இருக்கும். ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுள் ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ தாங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எண்ணூறுன்றது வெரைட்டி இப்போ வந்து ஜஸ்ட் உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் கிடச்சிருக்கு. இது முந்தான சாரீ உள்ளே ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு இமேஜஸ் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். இதுதான் ப்ளவுஸு. ஸோ நல்லா ட்ரெண்டியாக ஒரு புதுமையான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ ஃபஸ்ட்டு பேட்டர்ன் பார்த்தோம். இப்போ நீங்கள் பார்த்த பேட்டர்ன் இது எதுலேயுமே வராது பாருங்கள். அடுத்து வேறு டிசைனாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு சாரியும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஸோ இந்த சாரீ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த சாரீ பாருங்கள், இது முந்தான, அந்த லைன்ஸ் வர மாதிரி முந்தானை கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ளே ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் வித்தியாசமாக இருக்குது. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் ப்ளவுஸ். ஸோ நல்லா ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ புதுமையான வந்து ஒரு சாரீ வியர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சாரீ சூஸ் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு சாரீக்குமே வந்து ரொம்ப யூனிக்னஸ் இருக்குது. ஒரு வெளியே நீங்கள் கட்டிட்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கட்டியிருக்க மாதிரி வேறு யாரும் சாரீ வியர் பண்ணியிருக்கக்கூடாது, நம்ம மட்டும் யூனிக்காக தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப தனித்துவமாக யூனிக்காகவே தெரிவிங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இதுதான் முந்தான சாரீ உள்ளே ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள். இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி ட்ரெண்டியாக எனக்கு வந்து உருவம் வேணாம் அப்படின்றவங்க நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான டிசைன் வரக்கூடிய சாரீஸில் உங்களுக்கு உருவம் இல்லை பாருங்கள். கலம்கரியிலே வந்து உருவம் தான் ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு தாட்டை வந்து இந்த சாரீ வந்து அடிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா சாரீ ஃபுல்லாமே பாருங்கள் எந்த உருவம் இல்லாமல் ஒரு மாதிரி வந்து உருவங்கள் இல்லாத ஒரு வெரைட்டியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு உருவம் வேணும் அப்படின்னா அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் இருக்குது. உருவம் வேணாம் அப்படின்னா அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் இருக்குங்க. ஸோ அடுத்து இந்த சாரீ பாருங்கள், இது எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். ஸோ கலாம்காரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி கொச்ச கொச்ச நிறைய டிசைன் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்னாக தான் இருக்கும். பிளைன் சாரீஸ் பொதுவாக இருக்காது. இதில் பாருங்கள் அந்த பிச்சுவாய் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ப்ளவுஸு.
ஸோ பெரிய பெரிய அந்த ஹார்ஸ் டிசைனு இங்கே பாருங்கள், அந்த கவ்வோட டிசைன்லாம் நல்லா பெரிய பெரிய டிசைன் வர மாதிரியான ஒரு லுக்கில் இருக்குது. இது முந்தானை. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போ இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸோ அந்த கிளியராக அந்த சாரியோட இமேஜ் தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் மஹான்யாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். என்கொயரி பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ முந்தானையும் ப்ளவுஸும் ஒரே மாதிரி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சாரீ பார்ப்போம். இது பாருங்கள், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு எந்த உருவமும் இல்லை, அப்படியே ட்ரெண்டியான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஸோ சாரியோட ஓப்பன் வியூ பார்க்கலாம். ஸோ இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே நிறையா ஷேப்ஸ் வர மாதிரியான டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக எந்த உருவமும் இல்லை. ஸோ ஒவ்வொரு சாரியும் வந்து பார்த்திங்கன்னா தனித்துவமாக ரொம்ப யூனிக்காக இருக்குன்னு தான் சொல்லணும். ஓகே, ஸோ எல்லாமே உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுபா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். ஸோ அடுத்த சாரீ. ஸோ இந்த சாரீ பாருங்கள், ஒரு இக்கட்டோட லுக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ கலம்காரிலே அங்கங்கே இக்கட் டிசைன் வந்த மாதிரியான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான் இது. ஸோ இது வந்து முந்தானை. ஸோ இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ளே ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். இந்த மாதிரியான சாரீஸ்லாம் உங்களுக்கு ஃபுல்லாமே இந்த மாதிரி உருவம் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதெல்லாமே புது வெரைட்டிஸ், புது டிசைன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கடை கிடையாது, கடல்ன்ற மாதிரி அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது ஒரே இடத்துல. பட் அதில் இன்றைக்கி நம்ம ஒரு சில வெரைட்டிஸ் மட்டும்தான் பார்க்குறோம். இந்த சாரீ பாருங்கள், சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி இமேஜஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாவனைகள் சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு. ஸோ இது வந்து முந்தா முந்தானை எங்கே இருக்குது? ஸோ இதுதான் முந்தி. ஓகே ஓகே ஓகேண்ணே. ஸோ ரொம்ப அழகான ஒரு புதுமையான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ், புது ட்ரெண்டான வெரைட்டிஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் மதுரையில் இருக்கீங்கன்னா வாங்க, விளக்குத்தூண் வந்தீங்கன்னா சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் டேரெக்டாக டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போகலாம். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.